Periyazhvar Thirumozhi முதல் பத்து ஐந்தாம் பதிகம் ஆறாம் பாசுரம். காயமலர் நிறவா கருமுகில் போலுருவா கானகமாமடுவில் காளி அணுச்சியிலே தூய நடம் பயிலும் சுந்தரவென் சிறுவா துங்கமதக்கரியின் கொம்பு பறித்தவனே ஆயமறிந்து பொறுவானெதிர் வந்த மல்லை அந்தரமின்னி அழித்தாடிய தாளினையாய் ஆயவெனக்கொருகாலாடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுகவாடுகவே. பாசுர விளக்கம். காயாம் பூ போன்ற நிறத்தை உடையவனே, காளமேகம் போன்ற ரூபத்தை உடையவனே, காட்டிலே ஒரு மடுவில், அதாவது ஒரு குளத்தில் கிடந்த காளியன் என்கிற பாம்பினுடைய தலையின் மீது அழகான நடனத்தை செய்தருளினவனே, எனக்கு பிள்ளையானவனே, குவளையாபீடம் என்கிற யானையினது தந்தங்களை முறித்தருளினவனே, உன்னுடன் மல்யுத்தம் செய்ய வந்த மல்லர்களை உனக்கு ஒன்றுமே ஆகாதபடி அவர்களை அழித்தொழித்தவனே, அப்படி அழித்தொழித்து இதற்கு மேலும் யாரேனும் மல்லர்கள் வருவாருண்டோ என்று கம்பீரமாக தெரிந்த திருவடிகளை உடையவனே, எனக்காக நீ ஒருமுறை செங்கீரை ஆடுக என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.